ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அண்ணாமலை வந்து வேலைக்கு கிளம்புறாரு. எல்லாருமே வழி அனுப்பி வைக்கிறாங்க. விஜயா சகுனம்லாம் பார்த்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரோகிணி கிருஷை கூப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து எனக்கு ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே நான் போயிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எங்கேயும் போகக்கூடாது, நம்ம ஃபேமிலி பற்றிலாம் யார்கிட்டயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலையும் முத்துவும் ஸ்கூலில் இருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, உனக்கு வேலை கஷ்டமாக இருந்துச்சுன்னா நின்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணியும் கிரிஷும் பார்த்துடுறாங்க. கிரிஷ் வந்து நான் முத்து அங்கிள் கிட்ட பேசவான்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து கிரிஷோட வாயை பொத்திட்டு ஆட்டோவில் ஏறி உக்காந்துடுறாங்க. முத்துவும் அண்ணாமலையும் அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் வாட்ச்மேன் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, அவங்க ஏன் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. புதுசா அக்கௌண்டண்டா ஜாயின் பண்ணியிருக்காங்க, புதன்கிழமை மட்டும்தான் வருவாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து கிறிஷை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. என்னடி ஸ்கூலுக்கு போகாம வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஸ்கூல் லீவ் விட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு வந்து பிரச்சனை எங்கேருந்து தான் வருதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிறிஷ் வந்து ரூம்ல தாப்பால் போட்டு பூட்டிக்கிறாரு. ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அண்ணாமலை வந்து கிறிஷ் படிக்கிற ஸ்கூல்ல தான் அக்கௌண்டண்டா ஜாயின் பண்ணியிருக்காங்க, புதன்கிழமை மட்டும்தான் அவர் வருவாரு, ஸோ அந்த டைம்ல கிறிஷ் ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்றாங்க. ரோகிணி அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, நீ சீக்கிரமா உங்க வீட்டுல எல்லா உண்மையும் சொல்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுமா, எங்க அத்தையே போதும் என்னை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிருவாங்க, மனோஜ் கூட என்னை புரிஞ்சிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து அந்த பங்களா பாக்குறதுக்காக வராங்க. ரோகிணிக்காக வெயிட் பண்றாங்க. ரோகிணி வந்தாதான் நான் அந்த வீட்டுக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு ரோகிணியும் வந்துடுறாங்க. அந்த ஓனர் வந்து சொல்றாரு, நீங்க வந்தாதான் உள்ள வருவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாருன்ட்டு. ரோகிணி வந்து சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் கூட அந்த வீடெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. Thank you.